ஹரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
ஏய் அலுமுலே, அடி உடனே அலுமுலே.
அல்லுமுல்லா அல்லுமுல்லா தில்லுமுல்லா.
ஏய் கம்பெனி இருக்கு, ராக்கெட் முயற்சி வந்து பாத்துக்கிற கம்பெனி இருக்கு. ஐயா பெரிய பையன் எழுதுவான் கம்பெனி அப்படின்னு அம்மா போடி பாரு.
டேய் டேய் யார் அவன்? டேய் யாரு? ஏண்டா நான் யாரு? ஒரு நாட்டு இளவரசர், நீ யாரு? ஒரு சாதாரண காவல்காரன். என் மேல காலத்துக்கு போற
ஏங்க யார் கால் தூக்கி போட்டாங்க?
நீதான்.
நான் சிவனாடு படுத்துக்கிறேன், நான் போய் கால் தூக்கி போடுறேன்.
ஏண்டா காலத்துக்கு போட்ட மாதிரி இருந்துச்சே, பிராந்தியா இருக்குமா?
ஏங்க மன பிராந்தியா இருக்கும் படுங்க. ஆ சோமான
டேய் பட்ராடி எங்கன்னா உறக்கத்தை.
எஜமா எஜமா, ஏங்க ஏத்துக்க.
டேய் எங்கன்னா சிறிது நேரம் உறங்க விடுறியா நீ?
ஏங்க நான் என்ன எவ்வளவு பெருமையா நினைச்சிருந்தேன், இல்ல இவ்வளவு அல்ப சாவகாசம் இருக்கு நான் நினைக்கலப்பா.
என்னடா
ஐயா ஐயா இதை தான் போய் வெளிநாட்டுல படிச்சு வந்தியா?
என்னடா சொல்ற?
என்ன படுக்கும்போது மேலே ஏறி படுக்கிற?
ஏய் டேய் நான் ஏன்டா உன் மேல ஏறி படுக்கிறேன்?
ஆம்பளைக்கு ஆம்பளை என்னையா வேலை இது?
டேய் நான் படுக்கல, உனக்கு பெருமையா இருக்குண்டா, உனக்கு பெருமையா இருக்கு படுறா.
அப்படியே அலறி போச்சுடா ஐயப்பா.
டேய்
ஐயா சி சி சி.
டேய் டேய் யார்ரா அவன்?
நான் எங்கன்னா வீட்லயே படுத்துருப்பியா?
இவ்வளவு நேரம் ஏன்டா இவ்வளவு நேரம் எனக்கு அறிவுரை சொல்லிட்டு நீ என்னடா வேலை செய்யற?
என்ன வேலை செஞ்சாங்க?
என் மேல ஏறி படுக்கிற நீ?
ஏங்க நான் எங்க மேலே ஏறி படுக்கிறேன்?
ஏன்டா அப்படின்னா நீயும் படுக்கல நானும் படுக்கல, அப்ப யாரு?
போராட்டமா போச்சு. நானும் படுக்கல. அப்ப யா ஐயோ பேயே, ஐயோ பேயே, ஐயோ பேயே, ஐயோ பேயே.
அண்ணா வரலண்ணா, அண்ணா வரலண்ணா.
என்ன வரலண்ணா?
நீங்க தானே பேர் சொல்றீங்க, வந்தா தானே பேருது.
ஏ யார் பாத்தியா?
என்ன
பேயோ பிசாசுன்ற பேய் வரலையா?
பேய் சார்,
ஆ உனக்கு வராட்டா ரொம்ப முக்கியம் இப்போ.
நீங்க தானே சொன்னீங்க.
வர யார் பாத்தியா? ஐயோ உலகத்துல பேய் பிசாசு இருக்குதுன்னு கேள்விப்பட்டுக்கிறேன். இன்னைக்கு தாண்டா பாத்தியப்பா, தப்பிச்சு வந்தது தமரா முனிமா போச்சு. இளவரசர் எந்த பக்கமா?
பார்க்காத பார்க்காதே ஐயையோ பார்க்காதே.
ஐயோ ஐயோ
ஏ வாடி வாடி அட்டிக்கட்ட வசமா வந்து அட்டிக்கிட்ட.
ஐயோ, கெட்டதிலே ஒரு நல்லது வாங்கல, அதுதானா? பேயை பார்த்து மிரண்டு வந்து அழகான பெண்ணல்லவா நின்று கொண்டு இருக்கிறாள். ஆஹா, இவள் பின்னழகை எப்படி இருக்கிறது என்றால் முன்னழகை பார்த்தா எப்படி இருக்கும்?
சூப்பரா இருக்கும்.
ஆய் பெண்ணே,
ஆய் பெண் இல்லைண்ணா கக்கூஸ் பெண்ணுண்ணா.
என்னப்பா சரிதான் சரிதானே கூப்பிட்டா?
என்னண்ணா என்ன ஆய் பெண்ணுன்னு சொல்றீங்க? எங்க ஆய் பெண்ணுன்னு கூப்பிடுறதா சரி, இங்கிலீஷில் கூப்பிடுண்ணா.
வேற எப்படியா? இங்கிலீஷ்லயா?
ஆமாம் அண்ணா ஆங்கிலம் வேணாண்ணா,
வாணா, நான் ஆங்கிலத்திலே கூப்பிடுறேன். இங்கிலீஷ் ஆங்கிலம் ரெண்டு ஒன்றாப்பா.
அதெல்லாம் கிடையாது.
ஆ என்ன?
அது எப்படி? ஆங்கிலம் வந்து தமிழ் எழுத்துல இருக்கும், இங்கிலீஷ் வந்து இங்கிலீஷ் எழுத்துல இருக்கும்.
ஆ இங்கிலீஷ்லயே?
ஆமாம், அதனால இங்கிலீஷில் கூப்பிடுங்க.
அப்படியா? இங்கிலீஷ்லயே.
ஆமாம்.
ஹலோ மேடம், என்னப்பா உன் பிரச்சனை?
மாடம் இல்லைண்ணா தாவரண்ணா. என்னண்ணா உங்கள் பிரச்சனை?
ஐயோ ஐயோ.
மாடம்னா கூப்பிடுவாங்க madam.
ஆ Ah hello madam, hi, how are you?
Hi, I fine, thank you.
I fine, thank you.
Ah, my name is Namita.
Hi, what is your name? அதான் கது பழக்காட்ட கும்முனுக்குற.
Your name, please?
My name is Sarapambe.
அண்ணா, அந்த லைட் போடுறாரு அவரு பேரு, லைட் போடுறாரு அவரு பேரு, இதோ தாளம் போடுறாரு அவரு, இதோ மேலே ஏறி உட்காந்துறாரு அவரு.
அவன் கடா குமார், அவன் மாட்டு ரவி, பின்னால உட்காந்துக்கிறவன் பூனை மணி. அதான் பூனை மாதிரி பார்க்கறான் பாரு. ஆஹா பெண்ணே, உன் பின்னழகை பார்த்த உடனே அழகில வாங்கி வைத்து விட்டேன். உன்னை பார்த்த உடனே இதே இடத்தில் எனக்கு கைதை பிறந்து விட்டது.
அண்ணா கடா கைதியா பொட்டை கைதியாண்ணா?
என்னப்பா
என்னங்கண்ணா கைது பிறந்துச்சுன்னு சொன்னீங்க,
ஏம்பா அப்பதானே லவ் மூடு ஸ்டார்ட் ஆகுது.
கடா கைதியா பொட்டை கைதியாண்ணா?
ஏம்பா கைதை இல்லப்பா, கவிதை கவிதை.
அண்ணா கவிதையா?
இந்த பெண்ணை வர்ணித்து நான் இதே இடத்தில் கவிதை சொல்ல போகிறேன்.
அண்ணா ஒரே நிமிஷம்ண்ணா.
என்னப்பா என்ன என்னத்துக்கு கடை வாங்குற?
அண்ணா நூறுரூபா கடன் கொடுங்கண்ணா. ஒரே நிமிஷம்ண்ணா.
என்ன விஷயம்?
ஆ நான் எங்கள் அண்ணா வாங்கிக்கிறேன். இந்தாண்ணா மொத்த காசுமே உங்களுக்கு தான்.
மொத்தம் எனக்கு தானா?
மொத்தமே கவிதைனா எனக்கு ரொம்ப பிடிக்குண்ணா.
ஆ ரைட்டு. ஓ, நீர் கவிதை பிரியரோ?
ஆமாண்ணா.
ஆ என்ன பெரிய கவிதையா சொல்ற மாதிரி?
ஆனால் ஒன்று பெரிய கவிதையாக சொல்லணும். ஆமாம், ஐநூறுரூபா கொடுத்துருக்குறேன்.
ஆ ரைட். ஏய், இரநூத்தி இருபது ரூபாய் தங்குதியா? வட்டி போட்டு கேக்குறியா? சார் தான் கேட்டான்.
மைக்கில் சொல்லுங்கண்ணா.
சொல்லுகிறேன். ஏன்பா அவ்வளோ சவுண்டு வச்சுக்கிறா?
அண்ணா பின்னாடி வரைக்கும் கேட்கணுண்ணா.
அதுக்கு அவ்வளோ சவுண்டு வைப்பாங்க.
ஆமாம்
சரி சரி. பெண்ணே பெண்ணே பெண்ணே, ஏய் அடி கசுமாலாம் கம்முன்னு. ஐயோ எனக்கு கவிதையே வராது பொழுது, கம்முன்னு. பெண்ணே, மரத்துல தொங்குது காய், தூங்குறதுக்கு ஓடு பாய், நீ என்ன காதலிக்கிறேன்னு சொல்லிட்டா நான் உன் காலடி நாயி நாயி நாயி. எப்படி என்ன
அண்ணா, நாயின்னு சொல்றது இல்லாமல் ஒரு கவிதை, இந்த கவிதை சுத்தமாக எனக்கு பிடிக்கலண்ணா.
ஏம்பா கவிதை பிடிக்கவில்லையா?
ஆமாண்ணா.
அவ்வளவு மோசமாக இருக்கிறது.
என் நாயின்னு சொல்றீங்க, பாட்டு பாடுண்ணா
ஆ சரி விடு. பெண்ணே, ஏ இப்போ ஊங்க மாட்டியா? ஒரு பொய்யாவது சொல் கண்ணே கண்ணே, உன் காதலன் நான் நான் என்று என்று அந்த சொல்லில் உயிர் வாழ்வேன். ஒரு பொய்யாவது சொல் கண்ணே கண்ணே, உன் காதலன் நான் நான் என்று என்று
என்று இது இல்லாம ஒரு பாட்டு, இந்த பாட்டு சுத்தமா எனக்கு பிடிக்கலண்ணா.
என்னப்பா? ஆ பாட்டெல்லாம் எப்படி இருக்கணும்?
பாட்டு பண்ணா எப்படி இருக்கணும்? வேற லெவல்ல இருக்கணும்.
பாட்டெல்லாம் வேற லெவல்ல இருக்கணும்.
ஆமா, அடிச்சா தார தப்பட்ட
ஆ கிழித்து தாறுமாறாக தொங்க வேண்டாமா?
தங்க விடுண்ணா.
தொங்க ஒரு பார் கம்முனு இருவார். டேய் லைட் கட்டுமே எழுந்துடா.
என்ன கூடா
சேர் போட்டு உக்காந்துக்கிறாரு. பெரிய மனுஷன்லாம் உக்காந்துக்கிறாங்க, சேர் போட்டு உக்காந்துக்கிற ராஸ்கல்.
சொல்லலாம். என்னண்ணா என்ன வேணா?
என்ன மாப்பிள்ளன்னு கூப்பிடு, இப்போ அண்ணான்னு கூப்பிடுற?
இல்லை இல்லை, அது மா மாறிடுச்சு, நீ மாறிடுச்சு.
என்ன அண்ணான்றா? இந்தா லவ் மூடு ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
சொல்லுவாய்
நோ, என்ன இப்பதான் அண்ணான்னு
உனக்கா
ஆ அவன் கலப்படாம
கூப்பிட்டாரு, அப்புறம் வாயின்னு சொல்றாரு.
லவ் பூடா?
மச்சான் நீ பலப்படுற தானே?
ஆமா.
அவர் ஒத்துக்கணாம்பா.
கொலைப்பட்டுறேன்னு
அந்த பாவாடை ஏன்டா அப்பப்ப தூக்குற உருளாக்கியா?
ஆ, யாருக்கு உனக்கா?
லவ் மூடு ஸ்டார்ட் ஆயிடுச்சு எனக்கு. ஆ ஆ உங்க அம்மால லவ் பண்றாங்க.
யாரை லவ் பண்ண போறா? எங்க அம்மா லவ் பண்ண.
டேய் யாருன்னா யாருன்னா லவ் பண்ண உனக்கு ஏன்டா சொல்ற வேலை செய்டா.
ஆ, நான் என்ன பண்ண நான் என்ன பண்ணலாம்?
டேய் பாட்டு பாடும்போது கலர் லைட்டா போட்டு போகாடி.
பாட்டு பாடும்போது நான் கலர் கலர் லைட்லாம் பண்ணுவான்.
பாட்டு பாடும்போது ஆ
ஐம்பது ரூபா கொடுக்குறா?
சத்தமா பேசு.
ஆ எவ்வளோ தருவாங்க?
ஐம்பது ரூபா. இதுக்கு ஐம்பது ரூபாய்க்கு போடுவாங்க.
எவ்வளோ?
இன்னும் நூற்றி ஐம்பது ரூபா கொடு.
மூணு சுவிட்சு மாற்றி மாற்றி போகிறதுக்கு முப்பத்தி ஏழு ரூபாய் தான் தரணும் உனக்கு.
ஆ,
ஐம்பது ரூபாய் அதிகம் போய் உட்காந்து போடுறா.
தூங்கலையா?
ஏய் உட்கார டேய்.
ஐம்பது ரூபாய் போட சொல்றா.
ஆமாண்டா
பார்த்தா பாத்துறேன், இரு, வர வரேன் இரு.
யாரை பார்த்துடுறா? ஏய் ரெடியா? ஏய் ரெடியா?
ஆ, ரெடி மாப்பிள.
Ready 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 one two three.
ஐம்பது ரூபாய் கூட லைட் போடுவாங்க.
தீர்த்து பேதி ஆகுதாண்டா சாவ போற நீ.
யாருக்கு?
நீதான்.
ஏ என்ன அது வந்து மாதிரி அதான் அதுதான் ஐம்பது ரூபா.
டேய் மொத்த லைட்டு போடுறா, மினி மினி போட்டேன். ஐம்பது ரூபாய்க்கு அந்த லைட்டா?
ஆமா.
டேய் மொத்த லைட்டு போடுறா.
ஏன் இல்லை
டேய் இருட்டு ஆள் தெரியாதுடா.
ஆஹா,
அட டேய் போடுறா மாமா, போடு மாமா, காலைல தர மாமா.
நூற்றி ஐம்பது ரூபா தரியா? காலையில் இப்போ
ஐயோ காலைல தரேன் போடு மாமா. என்ன செவ செவனுக்குறா நான் போய மாட்டோம் பிரியாணிக்கு மாமா. யாரவ? ஆ ரெடி.
ஏ ஏ
ஆட்டி ஆட்டி மாச்ச காத்தடிக்க பாடி கொஞ்ச சேத்தானிக்க மானே மாங்குயிலே
ஆடி மாச காத்தடிக்க வாடி ஒண்ணு செத்தணைக்க குயிலே.
பாடி கொஞ்ச சேத்தானிக்க மானே மா அடி நானே ஆண்குயிலே. பாய் விரிச்சு இளநி வச்சு தண்ணி குடிச்சு குளிச்ச வச்சு நான் நான் பேச நீ பேச கண்ணு.
ஹே, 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 ஹே.
ஈட்ட வாழ பாய் விரிச்சு இளநி வச்சு தண்ணி முடிச்சு கொஞ்சம் விட்டு நான் நான் பேச நீ பேச கண்ணு.
பாய் விரிச்சி
மாமாக்கார பார்த்தா என்ன மூச்சு வாங்க வேட்டா என்ன?
அவங்கள பார்த்தால் என்ன, மூச்சு வாங்க வைத்தால் என்ன?
மாமாக்கார பார்த்தா என்ன மூச்சு வாங்க வேட்டா என்ன? அக்கா பெத்த சொக்கா பொண்ணு மாமா கொஞ்சம் மத்தாப்பு.
எது நாற்குத கதிமி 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 நாற்குத கதிமி கதிமி கதிமி.
தொட்டா என்ன பட்டா என்ன பரதா போகும் அமுதமா.
ஆடி மாசம் ஆடி மாசம் காத்தடிக்க வாடி ஒண்ணு சேர்த்தணைக்க மானே மாங்குயிலே.
ஏ அம்மா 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 அம்மா
எம்மா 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 பாய் ஏ எம்மா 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 பாய் எம்மா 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 எம்மா
அட அம்மா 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 அட அம்மா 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 அம்மா. ஊத வேணும் நாஜனத்தை, ஓத வேணும் மந்திரத்தை, போட வேணும் பூச்சாரத்தை, கல்யாண கச்சேரி இப்போ.
ஆயிரத்து. ஹே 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 ஹே.
ஊத வேணும் நாஜனத்தை, ஓத வேணும் மந்திரத்தை, போட வேணும் பூச்சாரத்தை, கல்யாண கச்சேரி. நேர காலம் நல்லா இருக்கு, நீலாச்சி நல்லா இருக்கு.
நரகன நல்லா இருக்கு. லா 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 லா.
நேர காலம் நல்லா இருக்கு, நீலாச்சி நல்லா இருக்கு. வாடி புள்ள வாசமுள்ள.